وقل رب زدني علما.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, அகீதத்து அஹ்லிஸ் ஸுன்னா வல் ஜமாஆ என்ற அந்த பாடத்தொடரில் நாம் இறுதியான பாடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கதிர் பற்றிய பாடம், கதிரை ஈமான் கொள்ளல் என்பது பற்றிய பாடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நேற்று நாம் அதாவது சுவர்க்கம் மறுமையுடைய நிகழ்வுகள் தொடரில் சுவர்க்கம் நரகம் சம்பந்தமான விவரங்களை இறுதியாக என்ன செய்தோம் பார்த்தோம். வனுமினு பில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, கதிரை ஈமான் கொள்ள வேண்டும், கொள்கிறோம். ஹைர் ஷர், நலவு கெடுதி என்று எது ஏற்பட்டாலும் எல்லாமே கதிரின் அடிப்படையில், இறைவனுடைய விதியின் அடிப்படையிலேயே ஏற்படுகிறது என்று சொல்லி நாம் ஈமான் கொள்கிறோம். வஹுவ தக் வஹுவ தக்தீருல்லாஹி தஆலா லில் காயினாத்தி ஹஸ்பமா சபக பிஹி இல்முஹு வக்தலத்ஹு ஹிக்மத்துஹு. அது என்ன அப்படி என்று சொன்னால், அல்லாஹு தாலா படைப்பு என்று எவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகளுக்கு அவனது ஞானம், அவனது ஹிக்மத், அவனது அறிவு எதை சொன்னதோ அதற்கேற்ப இறைவன் அமைத்திருக்கக்கூடிய முறைமைக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், விதி என்று என்ன செய்கிறோம், சொல்கிறோம். வலில் கத்ரி அர்பா மராத்திப், கதிரை புரிந்து கொள்வதற்கு நாலு விஷயங்கள் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். கதிரை ஈமான் கொள்றேன்னு சொன்னால் அது நாலு கட்டங்களை என்ன செய்ய வேண்டும், நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அல் மர்த்தபத்துல் ஊலா, முதலாவது அல் இல்ம். அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் அனைத்து படைப்புகள் பற்றியும் அறிந்திருக்கிறான். அது உருவாகுவதற்கு முன்னால், அது நிகழ்வதற்கு முன்னால், அது என்ன ஏற்படுவதற்கு முன்னால் எல்லாம் அல்லாஹு தாலா எல்லா படைப்புகளையும் பற்றியும் அறிந்திருக்கிறான். இல்ம் அப்படின்றது அல்லாஹு தாலா அறியாமல் எதுவுமே இல்லை. நடப்பதற்கு முன்னால், அது நாடுவதற்கு முன்னால், அதை எழுதுவதற்கு முன்னால், படைப்பதற்கு முன்னாலே அல்லாஹு தாலாவுக்கு எல்லா படைப்புகள் பற்றியும் தெரியும். படைப்பு என்பது மெட்டல் மட்டுமல்ல, நம்ம தொடர் அமைப்பில் இருக்கிறது மட்டுமல்ல, எல்லாம் என்ன அதாவது கருத்து ரீதியான விஷயங்கள், சக்தி எல்லாமே எல்லாமே இறைவன் அறிந்த விஷயங்கள். அல் மர்த்தபத்து சானி, இரண்டாவது அல் கிதாபா, அவைகளை பற்றி, அந்த நிகழ்வை பற்றி, அந்த செயலை பற்றி, அந்த படைப்பை பற்றி இறைவன் எழுதினான். இறைவன் என்ன செய்தான், எழுதினான். கதிர் எல்லா விஷயங்களும் எழுதப்பட்டுள்ளது, நம்ம என்ன செய்யணும், நம்பணும். இது இரண்டாவது. இறைவன் எல்லா விஷயங்களையும் அறிந்திருக்கிறான். அறிந்த எல்லா விஷயங்களும், அதாவது இந்த இந்த உலக நிகழ்வோடு சம்பந்தப்பட்ட படைப்புகளோடு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் இறைவன் என்ன செய்திருக்கிறான், எழுதியிருக்கிறான்.
சூரத்துல் ஹஜ் எழுபதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்றான். எதில் எழுதியிருக்கிறான்? லவ்ஹுல் மஹ்ஃபூது என்று சொல்லக்கூடிய அந்த ஏட்டிலே அல்லாஹு தாலா எழுதியிருக்கிறான். அல்லாஹு தாலா சொல்றான், அலம் தஅலம் அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவா மா ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த். நபியே, நீங்கள் அறியவில்லையா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அறிகிறான், எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறான். அறிவுக்கான ஆதாரம். இன்னதாலிக ஃபி கிதாப், எல்லாமே ஒரு ஏட்டிலே இருக்கிறது, அதெல்லாம் ஒரு ஏட்டிலே இருக்கிறது. இது எழுத்து, இது என்ன எழுத்தை குறிக்குது. இன்னதாலிக அலல்லாஹி யசீர், இது அல்லாஹ்வுக்கு மிகவும் இலகுவானது, இது அல்லாஹ்வுக்கு மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம் அல்ல. சூரத்துல் ஹஜ்ஜில் எழுபதுல இப்போ அல்லாஹு தஆலா அறிந்தது எல்லாவற்றையும், அதாவது படைப்புகளோடு தொடர்புடைய அறிந்த எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கிறான், எழுதியிருக்கிறான். அந்த எழுதப்பட்ட ஏட்டுக்கு என்ன பேர் சொல்லுவோம்? அல் லவ்ஹ் அல் மஹ்ஃபூத். மூன்றாவது கட்டம் அல் மஷீஆ. எந்த ஒன்றை இறைவன் அறிந்திருந்தாலும், இந்த உலக படைப்போடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒன்றை இறைவன் எழுதியிருந்தாலும் அதை எப்பொழுது நாடுகிறானோ அப்பொழுதுதான் அதை என்ன செய்யும், நடக்கும். அது எப்பொழுது நாடுகிறானோ அது அப்பொழுதுதான் என்ன செய்யும், நடக்கும். எனவே மூன்றாவது கட்டம் கதிரை நம்புறதுக்கு இறைவனது நாட்டம். இறைவன் அதை நாட வேண்டும். நாடாத எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது. இறைவன் விரும்பாத நாடாத எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது. நம்ம நாட்டம் என்று சொல்லிடுறதே நல்லது. என்ன விரும்புதல் என்றது நம்ம தமிழில் நம்ம விரும்புதல் என்று சொல்கிற நேரத்தில் அது எதை குறிக்கும்னா ஆசைப்படுறது, அது நிகழணும் என்று ஆசைப்படுறது குறிக்கும். ஆனால் நாட்டம் என்ற வார்த்தை ஆசை என்ன செய்யாது, விருப்பத்தை குறிக்காது. அது நம்ம அந்த கவுனியா கதர் சரையான பிரிச்சதுக்கு மிகவும் சிறந்தது என்னென்னா, அராதேண்டு வந்தாலும் சரி, ஷா என்று வந்தாலும் சரி. அராதேண்டு அரபுல சொன்னால் நாடினாலும் அர்த்தம், விரும்பினாலும் அர்த்தம் தான். நம்ம நாடினாலும் மொழிபெயர்க்கிறதா என்ன, அதாவது சிறந்தது. விருப்பம் என்பதை பொறுத்த வரைக்கும் அது இறைவன் என்ன, அதாவது நாடு நாடாது விட்டாலும் அதை இறைவன் விரும்புவான். ஒன்று நடக்கணும் என்று என்ன செய்வான், விரும்புவான். ஆனால் இறைவன் நாடாட்டி என்ன செய்யாது, அது நடக்காது என்ற சப்ஜெக்ட் நம்ம பார்த்தோம். எனவே மஷி ஆண்டா நாட்டம். எனவே ஃபனுமின், நாங்கள் ஈமான் கொள்கிறோம், பி அன்னல்லாஹ தஆலா கத் ஷாஅ குல்ல மா ஃபிஸ் ஸமாஇ வல் சமாவாத்தி வல் அர்த். இந்த அதாவது இப்போ இன்றைக்கு வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இறைவன் நாடியே எல்லாம் என்ன செய்தது, நடந்திர நம்ம ஈமான் ஈமான் கொள்ள வேண்டும். லா யகூனு ஷைஉன் இல்லா பிமஷியத்திஹி, எந்த ஒன்றும் இறைவன் நாட்டம் இல்லாமல் நிகழாது. மாஷா அல்லாஹு கான வமா லம் யஷா லம் யகுன், அல்லாஹ் நாடியது நடக்கும், நாடாது என்ன செய்யாது, நடக்காது. நான்காவது அல் ஹல்க். எந்த ஒன்றை இறைவன் நாடினாலும் அது இறைவன் தான் படைக்கணும். அது செயலாக இருந்தாலும் சரி, ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, யார் படைக்கணும், அது இறைவன் தான் என்ன செய்யணும், படைக்கணும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது இறைவன் தான் நாட வேண்டும், இறைவன் தான் படைக்க வேண்டும்.
அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, எல்லாவற்றையும் படைப்பவன் அல்லாஹ் தான். வஹு அலா குல்லி ஷைஇன் வக்கீல், எல்லா விடயத்துக்கும் பொறுப்பாளனும் அல்லாஹ் தான். லஹு மகாலிது ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்கள் பூமியுடைய மகாலிதுகள், மகாலிதுகள் என்று சொன்னால் வளமைகள் எல்லாமே யாருக்குரியது? நிர்வாகம் எல்லாமே யாருக்குரியது? இறைவனுக்கு உரியது என்று அல்லாஹு தாலா சூரா சுமர் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுகிறான். எனவே படைப்பு. அப்போ கதிரை ஒருத்தர் நம்புறதாக இருந்தால் அல்லாஹ் நாடினது நடக்கும், ஆனால் அல்லாஹ்வுக்கு அது பற்றி அறிவில்லை என்று சொன்னாரண்டா கதிரை மறுக்கிறார். அல்லாஹ்வுக்கு எல்லா பற்றி அறிவு இருக்குது, ஆனால் அல்லாஹ் எல்லாத்தையும் என்ன செய்யலை, படைக்கலைன்னு சொன்னாலும் கதிரை என்ன செய்கிறார்? மறுக்கிறார். அல்லாஹ் எல்லாவற்றையும் நாட மாட்டான், ஒரு சிலதை நாடுறான்னு சொன்னாலும் கதிர் என்ன செய்கிறார்? மறுக்கிறார். நாளையும் நம்பினால்தான் கதிர். அறிவு, எழுத்து, நாட்டம், படைப்பு. அரபுல சொல்றதா இருந்தா இல்ம், கிதாபா, மஷீஆ, ஹல்க் என்ற இந்த நாளும் இருந்தால்தான் அது என்ன, இறைவனது கதிரை நாம் ஈமான் கொண்டதாக ஆகும். وهذه المراتب الأربع شاملة لما يكون من الله تعالى نفسه ولما ولما يكون من العباد، فكل ما يقوم به العباد من أقوال وأفعال أو تروك فهي معلومة فهي معلومة لله تعالى مكتوبة عنده والله تعالى قد شاءها وخلقها. இந்த நான்கு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அது இறைவன் புறமிருந்து ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய விஷயத்தில் ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவனது நாட்டம் இல்லாமல் என்ன செய்யாது, நடக்காது. இது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம். சூரத்து தக்வீர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அல்லாஹு தாலா சொல்றான், லிமன் ஷா அமீன் கும் ஐயஸ்தகீம். இந்த குர்ஆன் இறங்கியதெல்லாம் நீங்கள் யாரெல்லாம் நேர்வழி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் ஈமான் கொள்வதற்காக. வமா தஷா உன இல்லா ஐயஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். நீங்கள் நினைப்பதாக இருந்தாலும் சரி, இறைவனது நாட்டம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, உங்களால் நினைக்க கூட என்ன முடியாது. இறைவன் நாடித்தான் நீங்கள் நினைக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கணும். ஒரு நாளைக்கு கோடி மடங்கு நம்ம நிறைய விஷயங்கள் நினைக்கிறோம் என்று சொன்னால் அந்த கோடி மடங்கு இறைவனுடைய நாட்டம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் நினைப்பே என்ன செய்யும், வரும். அப்படின்னா எல்லாமே படைப்பு, எல்லாமே என்ன செய்யும், படைப்பு என்கின்ற அடிப்படையில் தான் நடக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே அல்லாஹு தாலா சூரா பக்ரா இருநூத்தி ஐம்பத்தி மூணுல சொல்ற நேரத்தில் வலவு ஷா அல்லாஹு மக்ததலு, அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் சண்டை பிடித்திருக்க மாட்டார்கள். அதாவது சண்டை பிடிக்க கூடாது என்று இறைவன் நாடி இருந்தால் அவங்க சண்டை பிடிச்சிருக்க மாட்டார்கள். வலாக்கின் அல்லாஹ் வலாக்கின் அல்லாஹ் யஃஅலு மா யுரீத், அல்லாஹு தாலா நாடியதை என்ன செய்கிறான், இறைவன் செய்கிறான். சூரா பக்ரா இருநூத்தி ஐம்பத்தி மூணு. வலவு ஷா அல்லாஹு மா ஃபஅலுஹு, அல்லாஹு தாலா நாடி இருந்தால் அவர்கள் இந்த வேலையை செய்திருக்க மாட்டார்கள். குஃப்ரை அதை இதெல்லாம் அல்லாஹு தாலா சேர்த்து சொல்றான், செய்திருக்க மாட்டார்கள். ஃபதர்ஹும் வமா யஃப்தரூன், எனவே அவர்கள் அவர்களையும் அவர்கள் இட்டு கட்டுவதையும் விட்டு விடுங்கள். எல்லாம் அல்லாஹ் நாடித்தான் செய்து நடக்குது.
வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன், அல்லாஹ் உங்களையும் படைத்தான், நீங்கள் செய்கின்றவற்றையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், படைத்தான். சூரத்து சாஃபா தொண்ணூத்தி ஆறு. அப்ப எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் என்ன செய்ய போறது இல்லை. அது குஃப்ரோ ஈமானோ, நல்லதோ கெட்டதோ, இறைவன் நாட்டம் இல்லாமல் என்ன செய்யாது, நடக்காது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் வலக்கின்னனா மஅ தாலிக நுஃமின், இதோடு சேர்த்து நம்ம கட்டாயம் ஈமான் கொள்ள வேண்டும். அன்னல்லாஹ தஆலா ஜஅல லில் அப்தி இக்தியாரன், இந்த நாட்டங்களின் காரணமாக நம்ம நினைச்சிடக்கூடாது அடியார்களுக்கு எந்த சுதந்திரமும் என்ன இல்லை, எந்த விருப்பமும் என்ன இல்லை. சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். விருப்பமும் இல்லை என்று நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. அடியார்களுக்கு விருப்பங்களை இறைவன் கொடுத்து சாய்ஸை கொடுத்து தான் இந்த நாட்டங்களெல்லாம் என்ன செய்து நடக்குது என்பதை புரிந்து கொள்வதற்கு பின்வரும் விஷயங்கள் ஆதாரம் அப்படின்னு என்ன அவர் சில விஷயங்களை சொல்றாரு. முதலாவது, அதாவது சூரத்துல் பக்ரா இருநூத்தி இருபத்தி மூணு, ஃபத்து ஹர்தக்கும் அன்னா ஷித்தும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்ற நேரத்தில் கணவன் மனை உறவு பற்றி பேசுற நேரத்தில் உங்கள் விளைநிலங்களுக்கு நீங்கள் நாடியவாறு செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வார்த்தையில நம்ம என்ன புரியும், ஷித்தும் அன்னா ஷித்தும், நாங்கள் விரும்பிய மாதிரி நாங்கள் நாடியவாறு என்ற வார்த்தை இறைவன் சொல்வதிலிருந்தே எங்களுக்கென்ற ஒரு சொந்த நாட்டம், எங்களுக்கென்ற ஒரு சொந்த விருப்பம், சொந்த இஷ்டம் உண்டு என்ன செய்து இருக்குதுன்றது அல்லாஹு தாலா சொல்றான். இல்லைண்டா அன்னா ஷித்தும் ஷா ஷா நாடுறது, அதே வார்த்தையெல்லாம் இங்க யூஸ் பண்றான். நீங்கள் நாடியவாறு நீங்கள் விரும்பியவாறுன்னா எங்களுக்கென்ற சுய விருப்பம் உண்டு, சுய நாட்டம் உண்டு இருக்க போய் தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். இல்லாம தானே திணிச்சிட்டு நீங்கள் விரும்பியவாறுன்னு அல்லாஹ் தாலா ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். ஒன்று. அடுத்தது சூரத்து தௌபா நாற்பத்தி ஆறாவது வசனம், வலவ் அராதுல் ஹுரூஜ லா அஅத்து லஹு உத்தா. அவர்கள் இந்த யுத்தத்துக்கு கிளம்பி செல்ல வேண்டும் என்று விரும்பி இருந்தால் அதற்கு அவர்கள் தயாராகி இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தபூக் யுத்தத்துக்கு பிந்தின நேரத்தில் முனாஃபிக்கீன்கள் போகல. அல்லாஹ் சொல்றான் என்னண்டா, வலவ் அராதுல் ஹுரூஜ இராதா, அவர்கள் அதாவது இந்த யுத்தத்துக்கு போக வேண்டும் என்று விரும்பி இருந்தால், நாடி இருந்தால் லஅத்து லஹு உத்தா, அதற்கு அவர்கள் தயாராகி இருப்பார்கள் என்றார். அர்த்தம் என்ன, சொந்த விருப்பம் என்னது இருக்குது, தயாராகக்கூடிய சுதந்திரம் உண்டு அவர்களுக்கு என்ன செஞ்சிருக்குது, வழங்கப்பட்டிருக்குது. அப்படி இல்லாமல் அல்லாஹ் இதை என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். அல்லாஹ் தாலா அவர்கள் விரும்பி இருந்தால், அவர்கள் நாடி இருந்தால் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், யுத்தத்துக்கு தயாராக இருக்கலாம்னு சொல்லியிருக்க மாட்டான். நான் தான் நாடலையே, அவன் எப்படி தயாராகுவாங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம அவர்கள் விரும்பி இருந்தால், நாடி இருந்தால் அவர்கள் யுத்தத்துக்கு தயாராகி இருக்கலாம், ஆனா அவங்க தயாராகல அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றானண்டா அடியார்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் என்ன உண்டு என்பது இந்த வசனங்கள் இந்த என்ன செய்யறோம், புரிஞ்சுக்கொள்றோம். அந்த வசனங்களையும் அதை புரிஞ்சுக்கிறோம். நாம் இந்த வசனங்கள் இதை புரிஞ்சுக்கொள்றோமா இல்லையா, புரிஞ்சுக்கொள்றோம். ரைட். முதல் அம்சம், ஃபஅஸ்பத லில் அப்தி இஸ்பாத்தன் இத்தியானன் பிமஷீஅதி வ இஅதாதன் பிஇராதத்தி. எனவே அல்லாஹ் இந்த ரெண்டு வசனங்களையும் அவனது நாட்டத்துக்கேற்ப செல்ல முடியும் என்பதையும் அவரது விருப்பத்திற்கேற்ப தயாராக முடியும் என்பதையும் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான், இந்த இடத்துல அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கிறான். இரண்டாவது, தௌஜீஹுல் அம்ரி வன் நஹீல் அல் அப்த்.
அதாவது ஏவல் விலக்கல் அல்லாஹு தாலா குர்ஆன்ல நிறைய யூஸ் பண்றான். இதை செய்யுங்க, இதை செய்ய வேணாம், இதை செஞ்சா பாவம், இதை செஞ்சா நன்மை, இப்படி என்று சொல்றதாக இருந்தா வலவுலம் யகுன் லஹு இக்தியாருன் வ குத்ரா, ஒரு அடியானுக்கு எந்த தேர்வும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை அப்படி என்று இருந்தால் லக்கான தௌஜீஹு தாலிக இலைஹி மின தக்காலீஃப் மின தக்லீஃபி மா லா யுதா, அவனுக்கு சக்தி இல்லாத ஒன்றுக்கு ஏவுற மாதிரியும் தடுக்கிற மாதிரியும் இருக்கும். இது சுதந்திரமே இல்லாத ஒன்றை வச்சு தொழுங்க, நோன்பு பிடிங்க, விபச்சாரம் செய்யாதீங்க, களவெடுக்காதீங்க, கொள்ளையடிக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றாருண்டா, இவங்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லாமல் அப்படி சொன்னா சக்தி இல்லாத ஒன்றுக்கு சொல்ற மாதிரி என்ன செஞ்சிடும், ஆகிரும். அதெல்லாம் சுதந்திரம் இருக்க போய் தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், இதை செய்யாதீங்க, செஞ்சா உங்களுக்கு இந்த பாவம், இதை செய்யுங்க, செஞ்சா உங்களுக்கு இந்த நன்மை என்று வருவதற்கெல்லாம் காரணம். ஏனென்றால் அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்ரா இருநூத்தி எண்பத்தி ஆறுல சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, ஒரு அடியானுடைய சக்தி கேட்பதான் இறைவன் கஷ்டத்தையே கொடுப்பான் என்றான். அப்ப சக்தி இல்லாத விஷயத்துல கஷ்டத்தை கொடுக்க மாட்டான்டா. ஏவல் விலக்கல் எல்லாம் அதாவது இவனுக்கு எந்த சுதந்திரமும் இல்லாம இவனுக்கு திணிக்கப்பட்டிருக்கின்றா சொல்றதுல அர்த்தமே என்ன இல்லை. எனவே இதுவும் எங்களுக்கு என்ன காட்டுதுன்னு சொன்னால் ஒரு அடியானுக்கு என்ன சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. அடுத்தது மூன்றாவது, மத்ஹுல் முஹ்சின் அலா அஹ்சானிஹி வதம்முல் முசி அலா இசாஅத்திஹி. அல்லாஹ் தாலா நல்லது செய்கின்ற நேரத்தில் பாராட்டுகிறான், கெட்டது செய்கிற நேரத்தில் விமர்சிக்கிறான். அடியானுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை என்றிருந்தால் இது அர்த்தமே இல்லை. என்ன இதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஏன் பாராட்டணும்? அந்த அவன் தான் திணிச்சிக்கிறான், திருப்பியும் பாராட்டணும். அவன் தான் வந்து திணிச்சிக்கிறான், திருப்பியும் கண்டிக்கணும். எனவே அல்லாஹு தாலா பாராட்டுவதும் அல்லாஹு தாலா வந்து அதாவது கண்டிப்பதும் எங்களுக்கு என்ன காட்டுதுண்டா, சுதந்திரம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறதுனால அந்த சுதந்திரத்துக்கு ஏற்ப அதை நல்லதுல யூஸ் பண்ணதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், பாராட்டுறான். அந்த சுதந்திரத்தை கொண்டு போய் கெட்டதுல யூஸ் பண்ணதுனால அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அவனை கண்டிக்கிறான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம். அடுத்த நான்காவது, அன்னல்லாஹ தஆலா அர்சல ருசுல், அல்லாஹ் தஆலா தூதர்மார்களை அனுப்பி இருக்கிறான். ருசுலம் முபஷ்ஷிரீன வ முன்திரீன், நன்மாராயம் கூறியும் எச்சரிக்கை கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா தூதர்களை என்ன செய்திருக்கிறான், அனுப்பியிருக்கிறான். லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅதர் ருசுல், தூதர்மார்களுக்கு பின்னால் மக்களுக்கு அல்லாஹ்வுக்கு எதிரான எந்த ஆதாரமும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதற்காக. வகான் அல்லாஹு அசீசன் ஹக்கீம், அல்லாஹ் கண்ணியமானவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான். இப்ப அல்லாஹ் தூதர்மார்களை எதுக்கு அனுப்பினா, நன்மாராயம் கூறி எச்சரிப்பதற்காக. எதற்காக என்று சொன்னா அல்லாஹ்வுக்கு எதிரான ஆதாரம் மக்களுக்கு இருக்கக்கூடாது. நாளை மறுமையில வந்து நீ தூதர்களை அனுப்பி இருந்தா நாங்கள் என்ன செஞ்சிருப்போம், நேர் வழி வந்திருப்போமே என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு எதிரான ஆதாரத்தை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்பதற்காக தூதர்களை அனுப்பினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். வலவுலா அன்ன ஃபிஅல் அப்தி யகஉ பி இராதத்திஹி வக்தியாரிஹி மா பத்தலத் ஹுஜ்ஜத்துஹு பிரிசாலிர் ருசுல். அதாவது அல்லாஹ் தஆலா மக்கள் மக்களோட கையில எனக்கு எதிரான எந்த ஆதாரம் இருக்கக்கூடாது என்று தான் தூதர்கள் அனுப்பினேன்றான். அடியார்களுக்கு எந்த சுதந்திரம் இல்லைண்டா நாளை மறுமையில தூதர்களை அனுப்பினாலும் சரி அல்லாஹ்வுக்கு எதிரான ஆதாரம் இருந்து கொண்டே இருக்கும்.
ஏன் இருக்கும்? தூதர்களை அனுப்பினாலும் ஈமான் கொள்றதுக்கு தான் எங்களுக்கு சுதந்திரமே இல்லையே, நீ தான் திணிச்சிக்கிறாய் குஃபுரே, நான் குஃபுரன்னு நீ என்ன செஞ்சிட்டாய் எழுதிட்டாய், எங்களுக்கு சுதந்திரமே இல்லை. அப்ப நீ தூதர்களை அனுப்பி வேதங்களை அனுப்பி என்ன பிரயோசனம்? இன்னொரு ஆதாரம் என்ன செய்யும், அங்க இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்ற ஹுஜ்ஜத்தே இருக்காது, நான் தூதர்களை அனுப்பின பின்னால, நான் வேதங்களை தூதர்களை அனுப்பின பின்னால எனக்கு எதிராக எந்த ஆதாரம் மக்களுக்கு என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. அதனால தான் தூதரை அனுப்பினேன்றான். எதற்காக வேண்டி? தனக்கு எதிரான ஆதாரம் ஒன்று இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி. ஆனால் நிர்பந்தத்துல தான் எல்லாமே நடக்குது, இவனுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை என்றிருந்தால் அங்க ஆதாரம் ஒன்று இல்லாம போகாது. அல்லாஹ்வுக்கு எதிரான ஆதாரம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு ஆதாரம் இருந்து கொண்டே இருக்கும். யா அல்லாஹ், தூதர் வந்தா நான் ஈமான் கொள்ள நினைச்சிருந்தேன், ஆனா நீ தலையில எழுதிட்டாய், என்ன நிர்பந்தம், நான் விரும்பியும் என்னால ஈமான் கொள்ள என்னது ஏலாம் போச்சு, நான் ஒரு தடவை விரும்புறேன் என்னால முடியல அப்படின்னு என்ன இறைவன்ட்ட என்ன செய்யலாம், சொல்லலாம். நான் அதை பத்தி சிந்திக்கவே என்னால முடியல என்று அவனால என்ன செய்யலாம், வாதம் வைக்கலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, நரகவாதிகளை நரகத்துக்கு போட முன்னால அல்லாஹ் எல்லா வகையிலையும் இவன் தான் பாவம் செஞ்சா நிரூபிச்சு தான் என்ன செய்யறான், போடுறான். அதுக்கு என்ன ஆதாரம்? ஒன்று, அதாவது எங்களது ஏடுகள், எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ற எங்களது உறுப்புகள், எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ற எங்களது உறுப்புகள், உறுப்புகள் எங்கேயாவது ஒரு அது எல்லாமே பேசுமே, எங்களுக்கு சார்பாக என்ன செய்யாது, பேசாது. ஏடுகள் ஆதாரமா இருக்கும், மீசான் என்ன செய்யும், ஆதாரமா இருக்கும். விசாரிக்கிற நேரத்தில் நம்ம தலை குனிஞ்சு நிற்போம், அது ஆதாரமாக இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி சிராத்துல தாண்டறது ஆதாரம். எல்லாம் தாண்டி கபருக்கு, அதாவது நரகத்துக்குள்ள போடுற நேரத்தில் மலக்குமார்கள் கேட்பாங்க போட முன்னால, உங்களுக்கு எச்சரிக்கிற தூதர்மார்கள் வரலையான்னு சொல்லி. நம்ம என்ன சொல்லணும்? ஆக பெரிய ஹுஜ்ஜத்தாக இருந்தால் என்ன சொல்ல வேண்டும்? நம்ம சொல்லணும் என்னன்னா, எல்லாரும் வந்தாங்க தான், ஆனால் ஈமான் கொள்ள சுதந்திரமே இல்லையே அப்படின்னு நம்ம சொல்லணும். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, ஃபஅதரஃபு பிதம்பிஹிம், தங்களது பாவங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதுக்கு பின்னால தான் நரகத்தில் என்ன செய்வார்கள், போடப்படுவார்கள். குர்ஆன் தெளிவா என்ன செய்யுது, பேசுது. அல்லாஹ் தஆலா அவர்கள்ட்ட விசாரிப்பான். விசாரிக்கிற நேரத்தில் அவங்க பொய்யெல்லாம் சொல்லுவாங்கன்றதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏற்றுக்கொள்வாங்கன்னு மட்டும் சொல்லல, பொய்யெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன சொல்லணும், இதையும் சொல்லுவாங்கன்னு சொல்லணுமா இல்லையா? பொய்யெல்லாம் சொல்லுவாங்கடா என்ன, தூதரை, அதாவது அந்த அந்த தூதரை கூப்பிடுவான். கூப்பிட்டு முதலாவது மக்களை கூப்பிடுவான். மக்களை கூப்பிட்டு நீங்க ஏன் இப்படி நிராகரிச்சீங்க, எங்களுக்கு சொல்றதுக்கு யாரும் வரல, தூதர் ஒருத்தர் வரலையா அப்படின்னு கேட்பாங்க. எந்த தூதரும் என்ன செய்யல, வரல. அப்போ ஒரு நபிமாரோட சமுதாயத்தையும் கூப்பிட்டு கேட்பாங்க. அந்த தூதர்மார் என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்க சொன்னோம். இல்லை இவங்க மக்கள் என்ன சொல்லுவாங்க, இல்லை இவங்க சொல்லலைன்னுவாங்க. அப்ப அதை சொல்றாங்களா இல்லையா? இந்த நபி சொல்லவில்லை, பொய் சொல்றாரு இந்த நபி என்று நபிக்கு எதிராக அவங்க மறுமையில என்ன சாட்சி தான், மறுமையிலே நபிக்கு எதிராக என்ன செய்வார்கள், பேசுவார்கள். அப்ப தூதர்மார்கள் கே தூதர்மார்கள் அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு யாரு ஆதாரம்? முகம்மதுடைய சமூகம்னு. யார் ஆதாரம்? முகம்மதுடைய உம்மத்து மட்டும் தான் உண்மை சொல்லும். ஈமான் கொண்ட சமுதாயம் மட்டும்தான் என்ன செய்யும், முகம்மதுடைய உம்மத்துண்டுவாங்க. ஒவ்வொரு நபிமார்களும் யாரை சொல்லுவாங்க, முகம்மதுடைய உம்மத், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத். எல்லா நபிமார்களும் இந்த சமுதாயத்தை சாட்சியாக்குற அளவுக்கு என்ன எல்லாரும் பொய் சொல்றாங்க. அப்ப அங்க ஒரு பெரிய ஒரு ஆதாரம் ஒன்று கிடைக்குமா, இதை எதை சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இதைத்தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப இது ஒரு பெரிய செய்தி. கடைசியில் என்ன நடக்கும், நாங்கள் அழைக்கப்படுவோம். நாங்கள் அழைக்கப்பட்ட பின்னால அல்லாஹ் தாலா விசாரிப்பா, இவர் இந்த நபிமார்கள் உண்மைதான் சொன்னார்களா அப்படின்னு. நாங்கள் என்ன செய்வோம்? சாட்சி சொல்லுவோம். எல்லா நபிமார்களும் ஏகத்துவ பிரச்சாரத்தை எத்தி வைத்தார்கள், எல்லா நபிமார்களுக்கும் சாட்சி சொல்லுவோம். நாங்கள் என்ன சொல்றோம், நம்ம மூமின்களாக இருந்து சொர்க்கம் போகின்றவர்களாக இருக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் அந்த நசீபாக்கணும். அதே நேரம் அல்லாஹ் கேட்பான் எங்களிடத்துல, உங்களுடைய ஆதாரம் என்ன? அப்ப மறுமை விசாரணையை பார்த்தீங்கன்னா எல்லா ஆதாரத்தோட தான் அல்லாஹ் என்ன செய்யறான். தண்டை இல்மை வச்சு அல்லாஹ் விசாரிக்கல, இல்லைன்னா என்ன செஞ்சிக்கலாம், எந்த இல்மில் இது இருக்கிற அல்லாஹ் முடிவு என்ன செஞ்சிக்கலாம், சொல்லியிருக்கலாம். மக்களுக்கு முன்னால ஹுஜ்ஜத்து தெளிவான அல்லாஹ் என்ன செய்யறான் பார்க்கிறான். உங்களுக்கு என்ன ஆதாரம்னு கேட்பான். நாங்க சொல்லுவோம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவோம். யாரை சொல்லுவோம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ அல்லாஹ் தஆலா அதை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இந்த வசனத்தை ஓத சொல்லி அழுதாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வரப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் யாரு? முழு உலகத்துக்கும் இப்ப சாட்சியா அவர் நிக்கணும், முழு உலகத்துடைய பிரச்சாரத்துக்கும் சாட்சி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அல்லாஹ் தஆலா கேட்பான், உங்களுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலேயே என்ன யாரும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை என்ன, யா அல்லாஹ் நீ தான் ஆதாரம், நீ தான் எனக்கு சொன்னாய், நீ தான் எனக்கு எத்தி வச்சாய் என்று டோட்டல் தூதுத்துவத்தையும் ரப்பு தான் தந்தான் என்ற அந்த சாட்சி கடைசி எங்க வந்து நிற்கும்? அல்லாஹ் இடத்துல வந்து நிற்கும். இந்த இடத்துல மிக முக்கியமா நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, மனித சமுதாயத்தில் எதிராக சொல்லக்கூடிய எல்லா சாட்சியை முடிச்சு தான் அல்லாஹ் இறைவனுக்கு என்ன செய்யறான், வாரான். வந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்ல, நீ தான் சாட்சி அல்லாஹ், நீ தான் எனக்கு தந்த, நீ தான் எனக்கு சொன்ன, உன்னை தவிர எனக்கு வேற எந்த என்ன சாட்சி இல்லை. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன் வசனம் அந்த வார்த்தை அதாவது எப்படி வருதுன்னு சொன்னால், அதாவது ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜினா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா. நபியே எப்படி இருக்கும், ஒவ்வொரு உம்மத்திலிருந்தும் ஒரு சமுதாயத்தினரை நாம் சாட்சியாக, அதாவது ஒவ்வொரு உம்மத்துக்கும் சாட்சியாளர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு சாட்சியாளராக உம்மை கொண்டு வந்து நிறுத்துகின்ற நாளில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ஓதி கண்டிக்கிறான், ஹஸ்புக்குனாங்க, போதும்னாங்க. நபி அவருடைய கண்களை பார்த்தேன், ஃபஇதா ஐனாஹ தத்ரிஃபான், அவருடைய கண்கள் இரண்டும் கண்ணீர் மல்கி கொண்டிருந்தன என்று சொல்லி என்ன செய்றோம் ஹதீஸ்ல பார்க்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, அழுது கொண்டிருந்தார்களே. சாதாரண ஒரு மகாம் அல்ல, நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு விஷயம், அல்லாஹ்வை நம்ம சாட்சியாக சொல்ல போற விஷயம், அல்லாஹ்வை சாட்சியாக சொல்ல போற விஷயம். இதனால தான் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் வதால என்ன சொன்னாங்க, அல்லாஹும்ம ஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருந்து கொள், நான் எத்தி வச்சுட்டேன், நான் என்ன செஞ்சுட்டேன், எத்தி வைத்து விட்டேன். அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஹல் பல்லக், யா அல்லாஹ் நான் எத்தி வைத்து விட்டேனா. இதெல்லாம் அல்லாஹ்வை சாட்சியாக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இடம். எனவே இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கதிரை வச்சு யாரும் வாதிக்கிறதுக்கு எந்த சப்ஜெக்டும் அங்க என்னது இல்லை. எங்களுக்கு விளங்குற பார்க்கிற படிக்கிற நேரத்தில் கதிருடைய அந்த பவர் நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். அதுக்கான அடியார்களுக்கு சுதந்திரம் ஒன்று இல்லாமல் இல்லை என்பதை இந்த செய்திகள் எல்லாம் என்ன செய்யுது எங்களுக்கு காட்டுது. இப்போ அடுத்ததாக ஐந்தாவதாக விஷயம் என்னன்னு சொன்னால், அன்ன குல்ல ஃபாயிலின் யுஹிஸ்ஸு அன்ன அன்னஹு யஃஅலு அஷ்ஷைஅ, அவ் யத்ருக்குஹு பிதூனி ஐ ஷுஊரின் பிஇக்ரா. ஒவ்வொரு புத்திசாலியும் ஒவ்வொரு சிந்தனை உள்ளவனும் தான் செய்கின்ற ஒரு செயலையும் அவனே உணர்றான். நான் நிர்பந்தம் இல்லாமல் செய்கிறேன்றதை உணர்ந்து தான் செய்கிறான். எந்த ஒன்றை செஞ்சாலும் செய்கிற நேரத்தில் அவன் எங்கேயாவது நிர்பந்தத்தை உணர்றானா? இந்த கதிருடைய விளக்கத்தை தலைக்குள்ள போட்டு நிர்பந்தம் அவன் நினைச்சுக்கிறானே தவிர அவனை யாரா நிர்பந்திக்கிறாங்களா? எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு யாரும் நிர்பந்திக்கிற, நாங்க தான் என்ன செய்யறோம், அந்த முடிவை எடுப்பது என்பதை நம்ம உணர்கிறோம். இந்த சுதந்திரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், இந்த சுதந்திரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இது விதிப்படி நடந்ததா இல்லையா, அந்த விதி எதை சொல்லுது என்றதெல்லாம் இரண்டாவது அம்சம் உள்ளது. ஆனா நாங்க ஒவ்வொருவரும் உணர்கிறோம், நாங்க சுதந்திரமாக என்ன செய்கிறோம், செயல்படுகிறோம் என்பதை உணர்கிறோம். ஃபஹுவ யகூம் வயகூத் வயதுகுல் வயஹ்ருஜ் வயுசாஃபிர் வயுகூம் வயுகீமு பிமஹ்லி இராதத்திஹி. அவன் வந்து எழும்புவதும் இருப்பதும், அதாவது உள்ளே நுழைவதும் வெளியே வருவதும் பிரயாணம் செய்வதும் என்ன, அவன் எல்லா நடத்துவதும் அவனது விருப்பத்தில் தான் என்ன செய்கிறான், செய்து கொண்டிருக்கிறான். வலா யஷ்உரு பி அன்ன அஹதன் யுக்ரிஹு அலா தாலிக். யாருமே அவனை நிர்பந்திப்பதாக அவன் உணர்வதில்லை. பல் யுஃபர்ரிகு தஃப்ரீகன் வாகிஇய்யன் பைன அன் யஃப்அல ஷைஅ பிஇக்தியாரிஹி வ பைன ஐ யுக்ரிஹு அலைஹி முக்ரிஹுன். அவனே உணர்றான், நிர்பந்தித்து செய்யப்படுகின்ற செயலும் விருப்பத்தோடு செய்யப்படுகின்ற செயலை இந்த உலகத்தில் அவன் உணர்றான். செஞ்சுதான் ஆகணும் உண்டு. நமது மேனேஜர் என்ன நிர்பந்திக்கிற நேரத்தில், பெற்றோர்கள் நிர்பந்திக்கிற நேரத்தில், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன நிர்பந்திக்கிற நேரத்தில் அதை நிர்பந்தம் நான் உணர்றான். அவனுக்காகவே நான் செய்யறேன்னு உணர்றான். சுதந்திரமா செய்யற நேரத்தில் சுதந்திரமா செய்யறேன்னு உணர்றான். ரெண்டையுமே அவன் என்ன செய்யறான், உணர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நிர்பந்தம் என்கின்ற ஒன்று என்னது அங்கே இல்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், உணர்கிறோம். எனவே இந்த இடத்துல அல்லாஹு தாலா எங்களது விருப்பத்தின் மூலம் நாம் செய்த செயல்களை வைத்து அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அங்கே எங்களை பிடிக்க போகிறான். கதிர் என்பது படைப்பாளன் என்கின்ற அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயம். படைப்பாளன் எல்லாத்தையும் படைக்கணும், படைப்பாளன் எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கணும், படைப்பாளன் எல்லாத்தையும் எழுதியிருக்கணும், படைப்பாளன் எல்லாவற்றையும் நாடி இருக்க வேண்டும். இதுதான் படைப்பு. அவன் தான் படைப்பாளன். கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியாது. கொஞ்சத்தை படைச்சா கொஞ்சம் செயலை படைக்கல, நல்லதை படைக்கிறான், கெட்டதை படைக்கல, நல்லதை அறிஞ்சா கெட்டதை அறியலைன்னா அல்ல அல்ல கடவுள் அல்ல என்ற அடிப்படையில் தான் கதிரை நம்ம என்ன செய்கிறோம், சொல்றோம். எதுவாக இருந்தாலும் இறைவன் அறிவு இல்லாமல், இறைவன் விதி இல்லாமல், இறைவன் நாட்டம் இல்லாமல் நடக்காதுன்றது படைப்பாளன் அடிப்படையில் சொல்றோம். அதுக்காக எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்ற அர்த்தம் இல்லை என்பதை இந்த ஐந்து அதா வகையான அந்த நிகழ்வுகளும் எங்களுக்கு என்ன செய்யுது, அதாவது சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். வனரா அல்லா ஹுஜ்ஜத்தலில் ஆசி அலா மஅசியத்திஹி பிகத்ரில்லாஹி தஆலா. இதனால் நாங்கள் தெளிவாக நம்புகிறோம், பாவிக்கு தன் பாவத்துக்கு கதிரை வைத்து ஆதாரம் காட்டுவது என்பது என்னது, கூடாது. பாவி தான் செய்த பாவத்தை படைப்பாளன் எழுதியதால், நாடியதால், அவன் அறிஞ்சதனால், அவன் விரிச்சதால் நான் என்ன செஞ்சோம், படைச்சோம்னு சொல்லக்கூடாது என்பதுக்கு இவ்வளவு நிகழ்வுகளும் என்ன ஆதாரமாக இருக்கின்றன. அதே போல லிஅன்னல் ஆசி யுக்திம அலல் மஅசிய பிக்தியாரி. ஏன்னா பாவம் செய்கிறவன் பாவம் செய்கின்ற பொழுது அவனோட விருப்பத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்யறான், அந்த பாவத்துக்கு போறான். மின் கைரி ஐயலமா அன்னல்லாஹ தஆலா கத்தரஹா அலைஹி. அவனுக்கு அந்த இல்மில்ல, அல்லாஹ் எனக்கு இதே என்ன வைத்திருக்கிறானா இல்லையான்ற இல்மில்லாம ஒரு சுதந்திரம் உண்டு அவனுக்கு என்ன செய்யுது, அவனுக்கு இங்கிலாந்து போகலாம், இந்த பக்கம் போகலாம் என்ற சுதந்திரம் அவனுக்கு வழங்கப்பட்டு தான் போறான். இது லா யஅலமு அஹதுன் கத்ர் அல்லாஹி தஆலா இல்லா பஅத வுகூஇ மக்தூரிஹி. அல்லாஹ்வுடைய கத்ரை நடந்தவர் தான் எல்லாருக்குமே என்ன தெரியும்.
ஒமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளை என்ன சம்பாதிக்கும் என்பதை எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது. சூரா லுக்மான் முப்பத்தி நாலு. ஃபகைஃப யஸிஹுல் இஹ்திஜாஜு பிஹுஜ்ஜத்தின் லா யஅலமுஹல் முஹ்தஜ்ஜு பிஹா ஹீன இக்தாமிஹி அலா மஅததர பிஹி மஅததர பிஹா அன்ஹ அன்ஹு. எப்படி ஒரு ஒருவர் தனக்கு தெரியாத ஒன்றை நிகழ்ந்த பின்னால ஆதாரமாக என்ன செய்யலாம், காட்டலாம். தனக்கு தெரியாம தான் அந்த பக்கத்துக்கு என்ன செஞ்சா போனா. நம்ம உலகத்திலேயே பார்க்குறோம், இந்த கதிரை வந்து பாவிகள் யூஸ் பண்ற ஒரே விட பாவத்துல மட்டும்தான். மற்ற உலக விஷயத்துக்கெல்லாம் என்ன செய்யறது இல்லை, யூஸ் பண்றது இல்லை. ஒரு பாம்பு வருது, பாம்பு நான் கடிக்கணும்னு நாடி இருந்தா அது கடிக்க முடியும். யாரா உட்கார்ந்துட்டு இருக்கிறதா? பாயிருது, பாஞ்சிட்டு அல்லாவுடைய கதிர்ன்றது. பாம்பை கொண்டுட்டு அல்லாவுடைய கதிர்ன்றது. காய்ச்சல் வருது, அல்லாஹ் நாடினா சாக போறேன், அல்லாஹ் நாடினா வாழ போறேன், மருந்து எடுக்காம இருப்பானா? மருந்து எடுக்க போறான், இருக்கிற எல்லாம் டெஸ்ட் பண்றான், எல்லாம் செய்யறான், செஞ்சுட்டு அல்லாவுடைய கதிர்ன்றான். அதுக்கு பின்னால பெரிய பிசினஸ் ஒன்று வருது, அல்லாஹ் நாடினா வீட்டுக்கே பணம் வரப்போகுது, நாடாட்டி போனாலும் வராது அப்படி என்று சொல்லி வீட்டில் இருக்கிறானா? இல்லை, இறங்கி போய் எல்லாம் செய்யறான். அதே நேரம் இவ்வளவு செஞ்சாம தொழுகிற விஷயத்தை என்ன செய்யறான்? அல்லாஹ் நாடினா தொழுதிருப்பேன், அல்லாஹ் நாடாட்டி தொழல, அதனாலதான் அப்படி என்று. அப்ப நல்லாவே விளங்குது, உலக விஷயத்துல எல்லாத்துலயும் அவனோட சுதந்திரத்தை அவன் பயன்படுத்துறான். மார்க்கம் என்று வார நேரத்துல கதிர், அதனால தான் நான் வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹு தாலாவுடைய கதிர் சந்தேகமே கிடையாது. ஆனா அவன் சுதந்திரத்தை தவறா என்ன செய்யறான், யூஸ் பண்ணுகிறான் என்பது எப்ப அவனுக்கு விளங்கும்? மறுமையில அநியாயமான கதிரை என்ன செஞ்சுக்கிறேன், தவறா யூஸ் பண்ணிக்கிறேன்றது அல்லாஹு தாலா வெளிப்படுத்துவான். மறுமையில என்ன, உனக்கு சுதந்திரம் தந்துதான் இந்த கதிரே இருந்துச்சு, இந்த கதிரே என்ன உனக்கு சுதந்திரத்தின் அடிப்படையில் வைக்கப்பட்ட கதிர் தான் என்பதை மறுமையில் அவன் புரிந்து கொள்வான். இதனால தான் அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஆம் நூத்தி நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் அதை எதிர்க்கிறான், கதிரை வச்சு பாவத்தை ஆதாரம் காட்டுறது. சயகூலு அல்லதீன அஷ்ரகு, இணை வைத்தவர்கள் சொல்வார்கள், லவ்ஷா அல்லாஹு மா அஷ்ரக்னா, அல்லாஹ் நாடி இருந்தா நாங்கள் இணை வைத்திருக்க மாட்டோம்னு சொல்வார்கள். அல்லாஹ் தாலா சொல்றான், சயகூலு அல்லதீன கஃபரு, இணை வைப்பவர்கள் சொல்வார்கள், லவ்ஷா அல்லாஹு மா அஷ்ரக்னா, அல்லாஹ் நாடி இருந்தால் நாங்கள் இணை வைத்திருக்க மாட்டோம். வலா ஹர்ரம்னா மின் ஷைஇன் வலா ஆபாஉனா, எங்கள் பெற்றோர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்கள். வலா ஹர்ரம்னா மின் ஷைஇன், எந்த ஒன்றையும் நாங்கள் என்னது அதாவது வேண்டாம் என்று ஹராமாக்கி இருக்கவும் மாட்டோம். கதாலிக்க கஸ்ஸபல்லதீன மின் கபலிஹிம், இவ்வாறு தான் இதற்கு முன் சென்றவர்களும் இந்த வாதத்தை வைத்துத்தான் பொய்ப்படுத்தினார்கள். ஹத்தா தாகு பஅசனா, எங்கள் தண்டனை அவர்களை வந்து அழிக்கின்ற வரைக்கும் இப்படியே தான் என்ன செஞ்சாங்க, பேசிக் கொண்டிருந்தார்கள். வாழ்றதெல்லாம் வாழ்றது, செய்யறதெல்லாம் செய்யறது, முடிவை யார தலையில போடுறது, அல்லாட நாட்டத்தால நான் பாவம் செய்யறேன்னு சொல்லி உலகத்தை நல்லா என்ன நல்லா வாழ்ந்துகிறது. இப்படித்தான் எங்கள் தண்டனை அனுபவிக்கின்ற வரைக்கும் அவர்கள் என்ன செய்தார்கள், பேசிக் கொண்டிருந்தார்கள். குல் ஹல் இன்தகும் மின் இல்மின், நேற்றைய விஷயத்துக்கு ஓகே, இதுவரை இருபது வருஷமா சிற்கே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு ஓகே. இதுக்கு பிறகு நாற்பது வருஷமும் நீங்க இணைதான் வைப்பீர்கள் என்றது உங்களுக்கு இப்ப அறிவிக்க இப்ப சொல்றீங்க தானே. இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா, முக்கியமா புரிஞ்சுக்கணும். நடந்தது ஓகே, கதிர்ல இருக்கி நடந்தது. நாற்பது வருஷமும் நீ இணை வைப்பாயின்னு கதிர்ல இருக்க நீ பாத்தியா?
பார்க்கல. ஆனா இப்ப என்ன சொல்றான் காஃபிர்? இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? நான் நாற்பது வருஷமும் கதிர்ல இணை வைப்பேன்னு தான் இருக்கேன், நான் என்ன செய்யணும் அவன் பேசுறான். அல்லாஹு தாலா நாடிட்டான், நான் என்ன செய்ய, கடந்த காலத்தை இறந்த கால வரக்கூடிய காலத்தானே பேசுறான். அல்லாஹ் நடக்க முந்திய அவன் என்ன சொல்றான்னா, இதுக்கு பிறகு எல்லா வருஷமும் நான் இணை வைப்பேன்றான். பார்த்து சொல்றானா? பார்த்து சொல்லல, பார்க்காம தான் சொல்றான். அதை அல்லாஹ் கேட்கிறான், குல் ஹல் இந்தக்கும் மின் இல்மின் ஃபதுஹ்ருஜூஹு லனா, உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது அறிவு இருந்தால் அதை வெளியே காட்டுங்கன்றான்ல. நாற்பது வருஷத்துக்கு நீங்க இணை தான் வைப்பீங்கன்ற அறிவுகள் ஏதாவது இருந்தா அது இப்போ வெளியே எடுத்து காட்டுங்க தான் இருக்கெல்லாம் எழுதிருக்கு. அதனால தான் நம்ம இப்படி என்ன செய்றோம், போயிட்டு இருக்கிறோம்னு காட்டுங்க. நீயே இப்போ முடிவு எடுக்கிறாய், நீயே என்ன முடிவெடுக்கிறாய்? கதிரில் இதுதான் நான் இப்படி தான் போவேன். இப்போ எந்த அடிப்படையில் நீ முடிவெடுத்த? கதிர் அடிப்படையில் முடிவெடுத்தியா? உன் இஃப்தியார், நீ வந்து கதிரை பார்க்காமலே நாற்பது வருஷம் என்ற செய்தி என்ன செய்கிறாய், எடுத்துக்கொள்றாயா என்று சொல்லி அல்லாஹு தாலா கேட்கிறான். இன் தத்தபிஊன இல்லத்தன், நீங்கள் யூகத்தை தான் பின்பற்றுகிறீர்கள். வ இன் அன்தும் இல்லா தஹ்ருசூன், நீங்கள் அனுமானிக்கின்றவர்கள் யூகிக்கின்றவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். சூரத்துல் அன்ஆம் நூத்தி நாற்பத்தி எட்டு. எனவே கதிர் என்பது உண்மை. நம்ம நினைச்சாலும் நாடினாலும் இவ்வளவு பேசுறது அல்லாஹ்வுடைய நாட்டத்தால, சந்தேகமே இல்லை. இப்போ அவர்கள் பேசினார்களே அதுவும் யார நாட்டத்தில்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் எப்பொழுதும் இறைவனது நாட்டம், இறைவனது படைப்பு, இறைவனது எழுத்து, இறைவனது அறிவு எல்லாத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? படைப்பாளன் அடிப்படையில் அவைகள் இருந்தே ஆக வேண்டும். இல்லாட்டி படைப்பாளன் இல்லை. அடியார்களுக்கு சுதந்திரம் ஒன்று உண்டு. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி சிந்திக்க கூடாது. இது வேறு அது வேறு என்று நம்ம சிந்திக்க என்ன செய்யணும், பழகணும். இது ரெண்டுக்கும் உள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு கன்ஃபியூஷன் எப்பயும் இருக்கும். அதனுடைய தெளிவு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் என்ன செய்வான், எங்களை எல்லோருக்கும் என்ன செய்வான், அந்த தெளிவை விளங்கப்படுத்துவான் என்பதற்கு மறுமையுடைய அத்தனை நிகழ்வுகளும் என்ன பெரிய ஆதாரமாக இருக்கிறத பார்க்கிறோம். யாருமே அதுல ஹுஜ்ஜத்தா வைக்க மாட்டாங்க. இதை இதை ஆதாரமாக என்ன செய்வார்கள், வைக்க மாட்டார்கள். எனவே அதாவது அது பற்றி இப்போ நாம சொன்ன இந்த விளக்கத்தை தான் சுருக்கமாக என்ன செய்றாரு இந்த பகுதியில் அதாவது சொல்லி காட்டுகிறார். கீழே உள்ள அந்த பேரா இருக்கிறே அது முழுமையாகவே இந்த கதிர் சம்பந்தமாக நான் இப்போ சொன்னனே இது பற்றிய விளக்கங்களை தான் என்ன செய்றாரு, அதாவது சொல்லி காட்டுகிறார்.